It's about சினிமாவில் இந்த படி மனுஷன் வந்து பார்க்க பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட இந்த வாரத்தோட மூணாவது promo வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி ரவுண்ட் அப்படிங்கிறனால எல்லா ஃபேமிலியும் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ பயங்கர சூப்பரான எபிசோடாக இருக்க போகுது அப்படிங்கிறது ப்ரோமோஸ் பார்க்கும்போது தெரிஞ்சது. ஃபர்ஸ்ட் ரெண்டு ப்ரோமோ. இப்போ இந்த மூணாவது ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு விஷயம் வந்து நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அக்ஷய் கமலோட வீட்டிலேருந்து அவங்க பேரண்ட்ஸ், அவங்க அம்மா வந்து உள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ அவங்க அம்மா வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா Akshay Kamal பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவன் வீட்டிலேயே வந்து எங்கள் எல்லாரையும் உட்கார வச்சு சமைச்சு போடுறான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மணிமேகலை வந்து கேட்குறாங்க, வாரம் வாரம் வந்து ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கானே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா வந்து எல்லா வாரமும் வந்து அவர் நிறைய இந்த சீசன்லேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாரமும் வந்து டான்சர் ஜோனுக்கு போனது அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் தான். பட் டான்சர் ஜோன் போனாலும் எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா அவர் நல்லா குக் பண்ணி திரும்பவும் கம்பேக் கொடுத்துட்றாரு. அந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கு. அதை ரெஃபர் பண்ணி தான் வந்து மணிமேகலை வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் அடி வாங்குறாரு, அதை பற்றி என்ன அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் வந்து அவன் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்னா வந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், அதனால் அவனுக்கு அந்த தாங்குற will power வந்து அதிகம் அவனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து Kemy பற்றி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா Kemy எப்போ பார்த்தாலும் Akshay Kamal கூட தான் வந்து பேர் ஆகிட்டு இருப்பாங்க. இவரும் வந்து Kemy கூட தான் வந்து பேர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பாப்புல. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா அட்ரஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி அக்ஷய் கமலும் கெமியும் வந்து பேர் வந்து ரொம்ப ஹிட் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல உடனே வந்து Akshay Kamal அம்மா ஏமா கம்முன்றுமா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டே வந்து சொல்கிறாங்க. அட சும்மா இருறா நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மா ஏதோ வந்து சொல்ல வராங்க. அதோட promo முடிக்கிறாங்க. உடனே நம்ம ரக்ஷன் வந்துட்டு அட 90s கிட்ஸோட ஒரு ட்ரீம் மம்மி இவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ ஏதோ வந்து Kemy அந்த Akshay Kamal பேர் பற்றி அவங்க அம்மா ஏதோ சொல்கிறாங்க போல். ஸோ என்ன அப்படிங்கிறது வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.